ஆக்சுவலாக 32 பத்ததிகள் அப்படின்னா 32 சாப்டர்ஸ் அப்படியா? அப்படி வச்சுக்கலாமா?
ஆமா, 32 சாப்டர், அதாவது அத்தியாயங்கள்னு சொல்லலாம், சர்க்கங்கள்னு சொல்றோம்.
32 சாப்டர் அத்தியாயங்கள். ஆ ஆ பத்ததிகள் இருக்கு.
அந்த மாதிரி இது பத்ததி. ஆமா, அதிகாரங்கள்னு சொல்லுவோம்.
ம் ம்
அதில் 32. ஒரு சில பத்ததிகள்ல 10 ஸ்லோகம் இருக்கும், சில பத்ததியில 50 ஸ்லோகம் இருக்கும், சில பத்ததியில 100 ஸ்லோகம் இருக்கும்.
ம் ம் ம்
மொத்தமா கணக்கு கரெக்டா 1 to 1008 பர்ஃபெக்டா இருக்கும்,
ம் ம் ம்.
பர்ஃபெக்டா இருக்கும்.
Okay okay.
அதுல காஞ்சன பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு, ரத்ன பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு, பகுரத்ன பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு, முக்தா பத்ததின்னு ஒரு பத்ததி இருக்கு.
ம் ம் ம்
முத்துக்கள், பாதுகையை முத்துக்களாவே வர்ணிப்பார், பாதுகையை ரத்னமாவே வர்ணிப்பார், பாதுகையை இந்திரநீல ரத்னமா வர்ணிப்பார், பாதுகை வைடூரியமா வர்ணிப்பார், பாதுகையை நவரத்னமா வர்ணிப்பார், பாதுகையை தங்கமா வர்ணிப்பார், பாதுகையை புஷ்பமா வர்ணிப்பார்.
ம். ஓகே. அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த கற்பனை அப்படின்றது, கற்பனைனா இது வந்து நிஜத்தை மீறிய கற்பனை இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம் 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 ம். புரியுது.
ரியாலிட்டியை மீறின கற்பனை கிடையாது.
கிடையாது. ஓகே.
அந்த ரியாலிட்டியோட அப்ப நாம போய் சேவிக்கச்ச கோவில்கள்ல பகவானை சேவிக்கச்ச, அந்த பகவானுடைய பாதுகைகளை சேவிக்கச்சே, இந்த பாதுகா சகஸ்ரம் அப்படியே மனசுல ரீங்காரமாச்சுன்னா நமக்கு ஒரு அனுபவம் ஏற்படும்,
ம். ஓகே ஓகே. புரியுது.
வைப்பு நிச்சயம் உண்டு.
ம் ம் ம். Okay, super super super. இப்போ அதில் 32 பத்ததிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதை நாம் இப்போ ராமாயணம்லாம் பாராயணம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி பண்றது அப்படின்ற வழக்கம் இருக்கா?
ஆமா, சத்தியம் சத்தியம்.
ம்
எந்தெந்த வீட்டுல பாதுகா சகஸ்ர பாராயணங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றனவோ சகல சௌபாகியங்களும் அந்த வீட்டுல சித்திக்கும், சந்தேகமே வேணாம்.
ம் ம் ம். ஓ.
ஒரே நாள்ல பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணலாம்.
ம்
27 நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு 27 நாள்ல பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணலாம்.
ம்
7 நாட்கள்ல சப்தாக பாராயணம் பாதுகா சகஸ்ரத்துல பண்ணலாம்.
ம் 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 ம். ஓகே.
பல வடிவங்கள்ல பாதுகா சகஸ்ர பாராயணம் சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம்
நம்முடைய சிஷ்யர்கள்லாம் பல வீடுகளுக்கு போயிட்டு பாதுகா சகஸ்ர பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்கா, இப்ப பண்ணிட்டு இருக்கா.
ம். ஓ, சூப்பர் சூப்பர். ம்
கார்த்தால பாராயணம், சாயங்கால உபன்யாசங்கள், அந்த மாதிரி பல ஆஸ்பெக்ட்ல ஆங்கிள் அதை பண்ணிட்டு இருக்கா.
ம் ம். Okay okay okay.
Padhuka Sahasram பாராயணம்ன்றது முழுக்க ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் பாகவதத்தையும் ஸ்ரீ விஷ்ணு புராணத்தையும் பாராயணம் பண்ணினால் என்ன பலனோ அந்த பலன்.
ம்.